ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் காலையில் மாடு பிடிக்க போகும்போது குட்டி பின்னாடியே ஒடியாந்ததுனால அதில் பட்டு ஏதோ கால் ஃப்ராக்சர் ஆயிடுச்சுங்க. அதனால் அது ரொம்ப வலியில் தாங்க முடியாமல் கத்துச்சு. தொடக்கோட விடலை காலையில். அதுக்கு என்ன ஃபஸ்ட் எய்டு பண்ணோம் அப்படின்னு சொன்னால், அடிபட்ட உடனே வந்து ஐஸ் கட்டி இருக்குங்க இல்லையா, ஐஸ் கட்டி வந்து நல்லா அடிபட்ட இடத்துல நல்லா வச்சுட்ருங்க. நல்லா இந்த மாதிரி கால் ஐஸ் கட்டி எங்கே அடிபட்டுச்சோ அந்த இடத்துல ஐஸ் கட்டி ஃபுல்லாக அந்த ஒரு கட்டி வந்து ஃபுல்லாக மெல்ட் ஆகிற வரைக்கும் வச்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஈர துணி இருக்கு இல்லையா, அந்த ஈர துணியை வந்து நனைச்சி கட்டி விட்டுருங்க. சுற்றி எந்த இடத்துல அடிபட்டுச்சோ அந்த இடத்துல வந்து ஈர துணியை நனைச்சி கட்டி விட்டுருங்க. ஒரு 2 டைம் அதை வந்து வெட் பண்ணி விடுங்க. நனைச்ச துணியை வந்து ஒரு 2 டைம் வெட் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா, ஓரளவுக்கு எந்திரிச்சு நடக்கறக்கு ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி மெடிக்கல்ஸில் வந்து வால்னி ஸ்ப்ரே கிடைக்கும். இந்த மாதிரி வால்னி ஸ்ப்ரே வந்து நீங்கள் வாங்கி எந்த இடத்துல அடிபட்டுச்சோ அந்த இடத்துல அடித்து விட்டுட்டிங்கன்னா அதுக்கு ரத்தக்கட்டு இருந்தாவோ இல்லை லேசான வலி இருந்தாவோ அது சுத்தமாக தெரியாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா நடக்கறக்கு ஆரம்பிச்சிருச்சு. குட்டியாக இருக்கும்போது நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணுங்க. ஏன்னா இது கால்குள்ளேயே ஒடியாருது. கட்டுத்தரையில் மாடு இருக்கிற பக்கமே போகிறதுனால அந்த மாட்டு கால்குள்ளேயே போகுது. ஏதாவது பட்டு எதோ காலுக்கு இது ஃப்ராக்சர் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் இது வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். இன்னொன்று வந்து குட்டிகளை வந்து இந்த மாதிரி தரையிலேயே வச்சும் வளர்க்கக்கூடாது. மண் தரையில் வச்சு வளர்ந்தாதான் கால் வந்து வளையாமல் இருக்கும், நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா தேஞ்சு போகாது, நெகமும் நல்லாயிருக்கும். ஸோ குட்டிகளுக்கு இது மாதிரி ஏதாவது ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்னா உடனே இந்த மாதிரி ஃபஸ்ட் எய்டு பண்ணுங்கள். கண்டிப்பாக இது வந்து கேட்குது.